அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 618வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 618வது நாளில் இஸ்ரேல் அதிகமாக கவலைப்படுவது தெல்லவியை காப்பாற்றிக் கொள்வதற்கு. காசாவை சேர்த்துருவேன், அதை சேர்த்துருவேன், இதை சேர்த்துருவேன்னு இருந்த இஸ்ரேல் இப்பொழுது தெல்லவியை காப்பாற்றிக் கொள்வதற்கும் ஹைஃபாவை காப்பாற்ற முடியாதுங்கிற நிலை வந்துட்டு காப்பாற்றிக் கொள்வதற்கும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. இதில் இந்த தகவல்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது, நேற்று ஈரான் தாக்கின தாக்குதலில் ரொம்ப முக்கியமானது ரொஹோவாத் என்ற இடத்தில் இருந்த ஒரு ட்ரோன்ஸ் ஃபேக்டரியை தாக்கியிருக்காங்க. இந்த ட்ரோன்ஸ் ஃபேக்டரி எப்படி முக்கியமானது என்று நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், 1934 இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வரலாறு நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இஸ்ரேலை ஏற்படுத்தியதே 1948 தான். 1934 அதிலிருந்து 14 வருடங்களுக்கு முன்னாடி அங்கு ரொஹோவாத்துங்கிற இடத்துல, நான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம காணொலியில் ரொஹோவாத்துங்கிற இடம் தாக்கப்பட்டிருக்கிறது, அழிக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொன்னேன். அந்த ரொஹோவாத்துங்கிற இடம் அழிக்கப்பட்டதிலிருந்து அழிக்கப்பட்டதின் முக்கியத்துவம் என்ன வந்து அப்பொழுது நமக்கு தெரியல. ஒரு முக்கியமான இடத்த அழிச்சிருக்காங்க போல தெரியும்னு நினைச்சோம். இது ஹக்னாக் என்று சொல்லக்கூடிய யூத தீவிரவாதிகள், அதாவது 48க்கு முன்னாடியே அவர்கள் பல இடங்களிலும் தீவிரவாதத்தை நடத்தி குண்டுகளை வைத்து ராத்திரி முஸ்லிம்களுடைய இருப்பிடங்களில் குண்டுகளை வைத்து பீதி அடை வைத்து அவர்களை விரட்டி விட்டு அங்கே குடியமர்ந்தார்கள் என்பது 48க்கு முன்னாடி உள்ள வரலாறு. அதை தான் நான் எப்பவுமே அந்த வரலாறை சொல்லும்போது 1914 இருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா யூத தீவிரவாதம் தொடங்கியது 1914. அப்போ இந்த ஃபேக்டரி இன்னும் இருக்குது. அதே போல் ஹக்னாக் வந்து இஸ்ரேலிய மிலிட்டரியோட அந்த தீவிரவாத குழு சேர்ந்துட்டு அந்த ஃபேக்டரி இன்னும் இருக்கு. அதை நேற்று குறி வச்சு அடிச்சிருக்காங்க. அதில் தான் ட்ரோன்ஸு எனார்மஸாக தயாரிக்கப்படுது. பெரிய அளவில் ட்ரோன்ஸ் தயாரிக்கப்படுவது, பெரிய எண்ணிக்கை தயாரிக்கப்படுவது அங்கே தான். அதனால் அது வந்து நேற்று தாக்கப்பட்டது மிகப்பெரிய இது. அதோட அதுக்கு பக்கத்திலேயே ஒரு ரிசர்ச் சென்டர் தொடங்கியிருக்காங்க. எதுக்கு? இந்த ட்ரோன்ஸு இதுக்கெல்லாம் சேர்த்து அந்த ரிசர்ச் சென்டரை நேற்று அடுத்தால அடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம ஹூத்திஸோடைய தாக்குதல்களை பற்றி சொல்லும்போது, எங்கள் தாக்குதல்லாம் பரபரப்பை ஏற்படுத்தும் தாக்குதலாக இருக்காது, நாங்கள் தாக்குவது எல்லாமே வந்து குவாலிட்டேட்டிவ் தாக்குதல், நாங்கள் செலக்ட் பண்ணி சரியாகத்தான் தாக்குவோம், அந்த இடத்தில் பெர்மனண்ட் நிரந்தர நஷ்டத்தை இஸ்ரேலுக்கு உண்டு பண்ணுவோம். அதே போல ஒரு தாக்குதலைத்தான் ஈரானும் நடத்தி கொண்டு இருக்கிறது. அதில் இன்னைக்கு பெருசாக பேசப்படுகின்ற பெரிய தாக்குதல் மமாதுங்கிற இடத்துல பைத் திக்வா என்ற இடத்தில் நடந்தது. இங்கே நியூக்ளியர் செக்யூரிட்டின்னு ஒன்று வச்சு ஹை ப்ரொஃபைல் செக்யூரிட்டி, இங்கே தான் நத்தியானுகள்லாம் அடிக்கடி போய் தங்களை பாதுகாத்து கொண்டு வருவது. இப்போ சைப்ரஸு இங்கே இது கிரீன்லாண்டுக்கு போனான்னு சொல்லுவோம்ல, அங்கெல்லாம் போகல, அங்கே தான் இருக்கான். ஆனால் இந்த பாதுகாப்பில் இருந்து தான் இப்போ 2 நாளைக்கு பிறகு வெளியில் வந்திருக்கான். ஆக இதையும் தாக்கி இருக்கிறார்கள். இப்போ ஈரான் சொன்னது போல ஒவ்வொரு இடமும் உனக்கு பாதுகாப்பு கிடையாதுங்கிறத இஸ்ரேல் முழுவதும் நிலைநாட்டி விட்டார்கள். ஹூத்திஸ் அன்னைக்கு சொன்னாங்க பாருங்க, நீங்கள் ஷெல்டர்ஸில் தான் வாழ வேண்டியது வரும்னு, அதை பதுங்கு குழியும் இப்பொழுது பாதுகாப்பு இல்லை என்று தெஹ்ரான் அறிவித்திருக்கிறது. இவன் நடத்தின உள்ளுக்குள்ளால உள்ள உள்ளு வேலை நயோஜரில் வச்சு நடத்தின தாக்குதல், மேலிருந்த வாரி அதை தாக்கிட்டாங்க இதை தாக்கிட்டாங்கிறது, நான்ஸுங்கிற இடத்துல இருந்த நியூக்ளியர் பிளான்ட்ல லேசாக ஏற்பட்ட கசிவை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் ஈரானுடைய மக்கள் ஓவர் ஒர்க் பண்ணி அதையும் சரிகட்டி விட்டார்கள். இப்பொழுது F-35 தோத்து போச்சு. அதனால் வேறு வழி இல்லாமல் திணறிக் கொண்டு இருக்கிறது இஸ்ரேல். தாக்குதல், ஈரானுடைய தாக்குதல் மிகவும் கால்குலேட்டடாக இருக்கு. இப்போ இடையில கிடைச்ச தகவலில் தான் இந்த மம்மாது பற்றின தகவலை எடுத்து அவர்கள் சரியாக நியூக்ளியர் செக்யூரிட்டி ஃபெசிலிட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய காலில், ஈரான் அமெரிக்காவுடைய காலில் விழுந்துட்டா அங்கே உள்ள யோசி ஓல்மட் பர்க் சொல்லியிருக்காரு, ஈரானுடைய காலில் உழுவதுக்கு முன்னாடி, உழ வேண்டியது வருவதற்கு முன்னாடி ஸ்டாப் this madness, இந்த முட்டாள்தனத்தை நிறுத்திவிடு என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக இஸ்ரேலுடைய எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாயிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.